பாஜக ஒருவேளை நேர்மையாக நடந்ததுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு நாளே தூக்கம் வந்திருக்காது. அண்ணாமலை அவர் பண்ணலன்னா தாங்க ஆச்சரியம். என்ன கொஞ்ச நாளாக ப்ளூ ஃபில்ம் இதை எடுத்து விடாமல் சுற்றிக்கிட்டு இருக்காரு, அது ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கு. கச்சத்தீவு பேருபாரி எல்லாமே கொடுத்து 30-40 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நீ 10 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த? உன்னுடைய பட்டாபிஷேகத்துக்கு யார் வந்தார்? ராஜபக்சே தானே வந்தார். ராஜபக்சே வந்தபோது நீ என்ன சொல்லியிருக்கணும்? தமிழ் மீனவர்கள் இத்தனாயிரம் பேர் கைது செய்யப்பட்டு அவங்க போட்டெல்லாம் உடச்சி போட்டாங்கன்னு நீ என்ன பண்ண? இந்த ஜெய்சங்கர் ஐயர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன பண்ணிட்டு இருந்தார்? என்ன பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த தேர்தலில் வந்து பொதுமக்களுடைய ரோல் மிகப்பெரியது. இந்தியா முழுவதிலும் அதானி மேலேயும் அம்பானி மேலேயும் ஆத்திரத்தில் இருக்காங்க. அதுல ராகுல் காந்திக்கும் பங்கு இருக்குதுன்னு சொல்லி அந்த எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறதுக்காக இந்த ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யறான், அதானி சொல்றாரு, மோடி செய்யறாரு. நாட்டையே கொண்டு போய் அதானி கிட்ட வித்தாச்சு. வித்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டில் போய் ரைடு பண்ணாக்க என்ன அர்த்தம்? வித்தாச்சு இல்லை. வேணும்னு ராகுல் பயங்கரமாக மாட்டி விட்றாரு. பப்பு பப்பு நானுங்க வைக்கிறாரு ஆப்பு.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், தமிழ்நாட்டினுடைய இந்த மக்களவை தேர்தல் நேரத்துல அண்ணாமலை அவர்கள் ஒரு கச்சத்தீவு தொடர்பான ஒரு RTI போட்டு வெளியிட்டிருந்தார். நம்ம அதை குறித்து ஏற்கனவே ஒரு நேர்காணல பேசியிருந்தோம். கச்சத்தீவை வந்து காங்கிரஸ் கட்சி தாரவாத்துருச்சு அப்படின்னு ஒரு RTI வெளியிட்டிருந்தார். அப்போ அதை வந்து வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் அதை பத்தியான செய்திகளை பேசினாரு. பிரதமர் அவர்களும் சோசியல் மீடியால அதை பகிர்ந்து கொண்டார். இப்போ அது பெரிய ஒரு பிரச்சனையாகி அதுக்கப்புறம் அமைங்கிடுச்சு. இப்போ என்ன அதுல வந்து ஒரு வழக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா, அப்படி ஒரு RTI பொய்யா இருக்கு. அத தகவல் பூரா பொய்.
அந்த தகவல் பூராமே போய்
எதை வச்சு அதை கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த தகவலை கொடுத்த ஒரு அதிகாரி சைன் போடுவாரு. வெளிவிவகாரத்துறையில இருந்து ஒரு அதிகாரி சைன் போடணும், அவர் தான் அந்த தகவலை கொடுக்கணும். அப்படி ஒரு அதிகாரி இருக்காரான்ட்டு RTI போட்டு கண்டுபிடிச்சதுல வெளிவிவகாரத்துறை அமைச்சகத்துல அப்படி ஒரு அதிகாரியே இல்லை அப்படின்னு திருப்பி தகவல் வந்திருக்கு. அப்போ தேர்தலுக்காக ஒரு பொய்யான தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி ஒரு பொய்யான தகவலை வெளியிட்டு தேர்தலை பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அண்ணாமலை அப்படின்ற சதி இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் தான் ஆச்சரியமாக இருக்குது. பாஜக ஒருவேளை நேர்மையாக நடந்ததுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு நாளே தூக்கம் வந்திருக்காது. பாஜக நேர்மையாக நடந்ததா? பாஜக நேர்மையாக நடந்ததா? அண்ணாமலை நேர்மையாக நடந்துக்கிட்டாரா அப்படின்னு அன்றைக்கி பூரா தூக்கமே வந்திருக்காது. அண்ணாமலை அவர் பண்ணலன்னா தாங்க ஆச்சரியம். என்ன கொஞ்ச நாளாக ப்ளூ ஃபில்ம் இதை எடுத்து விடாமல் சுற்றிக்கிட்டு இருக்காரு, அது ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. அது கூட நான் நேற்று கூட ஒரு சொன்னேன், என்ன ஒரு ரெஸ்டில் இருக்காரா, படங்களே எதையும் காணோம், வீடியோ கடையில் கேட்டால் ஒன்றுமே வரலங்கிறாங்க அப்படின்னு.
அது இதெல்லாம் வந்து வழக்கமாக நடக்கிறது தானே. எது வந்து அவங்க இதில் வந்து RTI போட்டு RTIவே நிறுத்தணும்னு வந்தவங்க அவங்க.
ஆமா.
கேட்டு நம்ம அப்பயே என்ன கேட்டோம்னா, கச்சத்தீவு வந்து கொடுத்து எப்போவோ கொடுத்தது, கச்சத்தீவு வேறுபாரி எல்லாமே கொடுத்து 30-40 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ம்.
இன்னைக்கு அதை இது எடுக்கிறேன், பிரச்சனையை எடுக்கிறேன்.
ஆமா.
நீ 10 வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? உன்னுடைய பட்டாபிஷேகத்துக்கு யார் வந்தார்? ராஜபக்சே தானே வந்தார். ராஜபக்சே வந்தபோது நீ என்ன சொல்லியிருக்கணும்? கச்சத்தீவை எங்களுக்கு திருப்பி கொடுத்துரு நான் கேட்டிருக்கலாம்ல, அந்த பதவி ஏற்புல கேட்டிருக்கலாம்ல, கேட்கல.
ம். ம்.
அதுக்கு அடுத்தாப்படி இலங்கை வந்து பொருளாதாரத்தில் பயங்கரமாக வீழ்ச்சி அடைஞ்ச போது இந்தியா வந்து பண உதவி பண்ணுச்சு. அப்போ நீ என்ன சொல்லிருக்கணும்? எங்களுக்கு கச்சத்தீவை கொடு, உனக்கு நான் உதவி பண்ணுறேன்னு கேட்டு வாங்கியிருக்கலாம்ல.
ஆமா.
யோஜனா இருந்தா ஏன் வாங்கலை? விட்டுட்டேன். ஓ, அதாவது உன்னை பொறுத்தவரை நாடு கீடு எதுவும் இல்லை, ஏன் பதவிக்கு எது இல்லை எது தேவையோ அதை மாத்திரம் நீ எடுத்துக்கோ.
ம். ம்.
அதுக்கு நீ அதை வேணாலும் விற்ப. கச்சத்தீவு எதுவும் நீ கேட்காம இருந்தது காரணம் ராஜபக்சே மூலமாக உனக்கு ஏதோ ஆதாயம் இருந்தது. அதனால தான் கச்சத்தீவு நீ அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தை காட்டி தான் அவங்க கொடுத்தாங்க.
ம்.
கச்சத்தீவுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குதுன்னாங்க. அன்னைக்கு ராமநாதபுரம் ராஜாவெல்லாம் எதிர்த்து போராடினாங்க, கோர்ட் வரலும் போனாங்க.
ம்.
போய் அதுக்கப்புறம் தான் அது கேன்சல் ஆச்சு. ஏதோ ஒரு காரணத்தை காட்டி இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கேன்சல் ஆச்சு. அதுக்கப்புறமா அதில் வந்து சில பல உரிமைகளை பெற்றுக்கிட்டு தான் அதை கொடுத்தாங்க. அந்த விழாக்கள்லாம் நடக்கல, அந்த அந்த விழாக்களுக்கெல்லாம் போகிறது, மீன் பிடிக்கிறதுக்கான உரிமைகள் சகலமும் வச்சுக்கிட்டு தான் அதை கொடுத்தாங்க.
கோவில், அந்தோனியார் கோவில், வலைகளை காய வைக்கிறதுக்கான உரிமைகள் எல்லாமே இருந்தது.
பட்டா வேணா உன் பேர்ல இருக்கலாமே ஒழிய உரிமைகள் போறாமே எதுவுமே தடுக்கப்பட மாட்டாது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா அவங்க இது பண்ணாங்க. அவ்வளோ இருக்கட்டும். இன்னைக்கு உள்ள இத்தனை இலங்கை தமிழ் மீனவர்கள் இத்தனை ஆயிரம் பேர் கைது செய்யப்பட்டு அவங்க போட்டெல்லாம் உடைச்சு போட்டாங்கன்னு நீ என்ன பண்ண? இந்த ஜெய்சங்கர் ஐயர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
ம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? என்ன ஆக்ஷன் எடுத்த நீ? அவங்களுடைய இலங்கை கடற்படை நினைச்சா உள்ள வந்துட்டு போறாங்க. நம்ம கடற்படை கூட அவ்வளவு தூரத்துக்கு நம்ம ஊருக்குள்ளார வந்தது இல்லை. இலங்கை கடற்படை ஆயிரக்கணக்கான தடவை வந்து உள்ள வந்து நம்ம மீனவன் அடிச்சுட்டு போகுது. கடலோர காவல் படைன்னு ஒன்று இருக்குது, அதை யார் பார்த்துக்கிட்டா? அவங்களுக்கு வேலை என்ன? அவனுக்கு எதுக்காக சம்பளம் கொடுக்குற? இதெல்லாம் இந்த இந்த கேள்விக்கெல்லாம் அவங்க பதில் சொல்ல போகிறது. ஏன்னா அவங்க அதை பற்றி கவலைப்படலை. ஏ வாக்கேந்திரம் இருக்குது, வாக்கேந்திரத்தில் வந்து நம்ம வேலையை காட்டிவிட்டு ஜெயிச்சுட்டு போகிறோங்கிற தைரியத்தில் தான் அவங்க இவ்வளவு பண்ணாங்க.
ஓகே.
இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்குது, பயப்படுறாங்க. அவங்களுடைய சில இதெல்லாம் நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்கும்போது என்ன தெரியுதுன்னா, ஒரு டெஸ்பரேட்டாக இருக்காங்க. என்ன ஆவமோங்கிற ஒரு பயத்தினுடைய பீதியினுடைய உச்சத்தில் இருக்கிறாங்க.
பயத்துல இருக்கு. ஏன் சார் இவ்வளவு?
ஏங்க அவர் பிரான்ஸுக்கு போனாருங்க மோடி.
14ஆம் லூயி பிரெஞ்சு புரட்சியின் போது தலைவெட்டி முண்டமாக தூக்கி போடப்பட்ட 14ஆம் லூயியினுடைய கல்லறையை திறந்து அந்த தலை எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கறதுக்காக மோடி பிரான்ஸில் இருக்கிற அன்னைக்கு அந்த தலையை எடுத்து வெளியே டிஸ்பிளே பண்ணுறாங்க பொதுமக்களுக்கு. எதுக்குங்க? சர்வாதிகாரியுடைய கதி என்ன ஆகுங்கிறத காட்டுறதுக்காக அதை வெளியே விடுறாங்க. என்னைக்கு மோடி பிரான்ஸுக்குள்ளார வர்ற அன்னைக்கு சிம்பாலிக்காக சொன்னாங்களா?
மோடி போன
உலகம் முழுவதிலும் இப்படி அவரை வந்து அசிங்கப்படுத்தியிருக்காங்க.
இல்ல சார், மோடி அப்போ சர்வாதிகார துணைக்கு போறாரா? ஏன்னா அவர் வந்து ஒரு ஜனநாயக ரீதியான தான் தேர்ந்தெடுக்கப்படுறாரு.
ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்படுற இப்போ சைனாவில் வந்து எலெக்ஷன் இருக்கு தெரியுமில்ல உங்களுக்கு? யார் போட்டியிடுவா தெரியுமில்ல?
ஒரே பார்ட்டியில இருக்கிறவங்க தான்.
நான் தான் போட்டியிடுவேன். நான் மாத்திரம் தான் போட்டியிடுவேன்.
அதான் ஒன் பார்ட்டி சிஸ்டம் தான் அது.
ஒன் பார்ட்டி மாத்திரம் இல்லை, ஒன் மேன் தான். எதிர்த்து யாரும் போட்டு போட மாட்டாங்க. எனக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குதுன்னு தான் பார்ப்பாங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டேன். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட எனக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்துங்கிறது தான் பார்ப்பாங்க. ஒரு தடவை போட்டாங்க கார்ட்டூன், ரஷ்யாவில் தேர்தல் அப்படின்னு போட்டாங்க. அப்போ எங்கே பார்த்தாலும் vote for Stalin, vote for Stalin, vote for Stalin போட்டுருக்கோம். அவ்வளோதான். ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட முடியும். அதான் ரஷ்யா ஸ்டாலின். அங்கெல்லாம் அங்கே வந்து எலெக்ஷன் கிடையாது. இப்போ நீங்கள் எதிர்த்து ஒரு கேண்டிடேட் நிற்க முடியாது, தீர்த்துருவாங்க, ஒழிச்சு கட்டிடுவாங்க, அவ்வளோதான். கம்யூனிச நாடுகளில் வந்து தேர்தலுக்கும் ஜனநாயகத்துக்கும் கம்யூனிசத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி தான் ஏறத்தாழ இந்திய நாட்டுக்கும் ஜனநாயகத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அதை தானே ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது. இந்தியாவில் தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி தெரியலன்னு தானே சொல்லுச்சு. ஐக்கிய நாடுகள் சபையை அந்த சந்தேகத்தை கிரியேட் பண்ணும்போது அப்புறம் என்ன பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த தேர்தலில் வந்து பொதுமக்களுடைய ரோல் மிகப்பெரியது.
ஓகே.
கர்நாடகாவிலையும் ஈரோட்லையும் எப்படி இருந்தாங்களோ அதே அக்கறையோடு நின்று அதே பாதுகாப்போட நின்று இப்போ ஊடகங்களும் பொதுமக்களை நின்னாங்கன்னா மோடியை வீழ்த்திடலாம், சர்வசாதாரணமாக வீழ்த்தி.
இப்போ தேர்தலுக்காக அண்ணாமலை இவ்வளவு பெரிய பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதுதான் டெஸ்பரேட்.
ஓகே,
இன்னும் நீங்கள் பாருங்க, இந்த எலெக்ஷன் நெருங்க நெருங்க அண்ணாமலை சட்டையை கிழிச்சிட்டு ஓடினாலும் ஓடுவார். ஐயோ போச்சே, எனக்கு போச்சே, ஐயா ஐயான்னு கத்திட்டு ஓட போகிறார். அந்த அளவுக்கு போயிட்டாரு. ஐபிஎஸ் எல்லாம் விட்டுட்டு வந்திருக்காருங்க. எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பில் வந்திருக்கிறாரு. நினச்ச அளவுக்கு தேர்தல் போல் இருக்கு. ஒரு லட்சியத்தோடு வந்திருப்பார் இல்லையா? அந்த லட்சியம் நிறைவேறலன்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார். இந்த பக்கம் அண்ணாமலை இப்படி பேசுறாரு. ஒன்றியத்துல பிரதமர் மோடி அவர்கள் ராகுல் காந்தி குறித்து சில விஷயங்கள்லாம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்திக்கும் அம்பானி அதானிக்கும் லிங்க் இருக்கு, அம்பானி அதானியும் ராகுல் காந்திக்கு டெம்போல பணம் அனுப்புறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதுக்கு ராகுல் காந்தி பதில் சொல்றாரு, எனக்கு பணம் அனுப்புறாங்கன்னா அது ஏற்கனவே உனக்கு அனுப்பிச்ச அனுபவமா அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது எப்படி விஜயை குழந்தைங்க பாஜகவுக்கு எதிர்ப்பாக காட்டுறதுக்காக ஒரு ஷோ ஒன்று காட்டினாங்களோ.
ம்.
ஏன்னா பாஜக எதிர்ப்பு ஓட்டுங்கிறது தமிழ்நாட்டில் 10%.
ம்.
அது பூரா திமுகவுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இன்னொரு ஆளை கிரியேட் பண்ணாங்க. பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அதுக்காக தான் வந்து எதிர் நாங்களும் ரெண்டு பேர் பிரிந்து விட்டோம்ல ஒரு ஷோ எல்லாம் நடத்தினாங்க. அந்த அத்தனை ஓட்டுகளும் திமுகவுக்கு போயிடக்கூடாது, கொஞ்சமாவது குறைக்கலாம், ஒரு 30% குறைக்கலாம், இவங்களும் இது பாஜகவுடைய எதிர்ப்பாளர்கள் காட்டுறதுக்காக பண்ணுறதுக்காக இது பண்ணாங்க. எடுபடாமல் போச்சுங்கிறது வேற விஷயம். அதே மாதிரி இந்தியா முழுவதிலும் அதானி மேலேயும் அம்பானி மேலேயும் ஆத்திரத்தில் இருக்காங்க. அதுல ராகுல் காந்திக்கும் பங்கு இருக்குதுன்னு சொல்லி அந்த எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறதுக்காக இந்த.
ஆனா முன்னாடி எல்லாம் வந்து அதானினாலே ராகுல் மோடி அவர்களுடைய நண்பர் தானே சொல்லியிருப்பாங்க.
அது அதானியே சொல்லியிருப்பாரு, அதானியே சொல்லியிருப்பாரு, அப்பா கொஞ்சம் அந்த மாதிரி சொல்லி கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் நம்மளை காப்பாற்றி விடு, நாங்கள் ராகுலுக்கும் கொடுத்துருக்கோம்னு சொல்லி ஒரு ஷோ ஒன்று காட்டி விடு அப்படின்னா முதலாளி சொல்லியிருப்பாரு. கிளார்க் அட்டெண்டர் செய்கிறார்.
அப்ப இதுக்கு பின்னாடி அதானி தான் இருக்காரா?
ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான், அதானி சொல்கிறாரு, மோடி செய்கிறாரு, அவ்வளோதான். அதான அம்மாட்டு ராகுல் சொன்னதில் வந்து சரி முழுக்க நான் ஏற்றுக்க முடியாது. இவருக்கு வந்து டெம்போவில் அனுப்புறது வேணால் உண்மையாக இருக்கலாம்.
ம்.
மோடிக்கும் டெம்போவில் அனுப்ப சொன்னதை நான் ஏற்றுக்க முடியாது.
ஓ.
அவருக்கு கண்டெய்னர் அந்த மாதிரி போயிடும். என்ன இவ்வளோ சீப்பாக மோடியை இடம் போடுறீங்க, மோடி எப்படி வாங்குவாரா?
ம்.
நீங்களும் நானும் 50,000 60,000 லஞ்சம் வாங்குறாங்க, மோடி அதே வாங்குறாருன்னா அப்புறம் உங்களுக்கும் மோடிக்கும் நமக்கும் மோடிக்கும் என்ன வித்தியாசம்?
இப்ப ராகுலுக்கும் மோடிக்கும் வித்தியாசம் உண்டு.
ராகுல் 5 கோடி வாங்குறாருன்னா மோடி வந்து 50 லட்சம் கோடி வாங்கியிருக்காரு. ராகுலுக்கு வந்து டெம்போவில் வரும், அவருக்கு கண்டெய்னரில் போயிடும். அதுதான். அதனால் ராகுல் காந்தி சொன்னது முழுக்க ஏற்றுக்க முடியாது சொன்னது அதுதான் சொன்னேன்.
ஓ, சரி சார். இப்போ ராகுல் காந்தி இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, எனக்கு பணம் அனுப்புறாங்க சரி, ஏன் இன்ன வரைக்கும் அவங்க மேல இடியோ சிபிஐ விசாரணையோ அல்லது ஐடி ரைடோ எதுவுமே அனுப்பாம இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு.
இவரு ஓவராக தான் விளையாடுறாரு, ராகுல் தேவையெல்லாம் பண்ணுறாரு.
எஸ்.
மோடி இந்த நாட்டினுடைய அதிபருங்க, ஓனருங்க.
ம்.
அவர் வீட்டில் ரெய்டு விட சொல்கிறாருங்க. ரெய்டு விட்டாங்க மோடி அது அதானி வீட்டில் பணம் கள்ளப்பணம் கிடைச்சதுனாக்கா அப்புறம் ஆக்ஷன் எடுப்பீங்களா? யாருக்கிட்ட விளையாடுறீங்க நீங்கள்? நாட்டையே கொண்டு போய் அதானி கிட்ட வித்தாச்சு. வித்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டில் போய் ரெய்டு பண்ணாக்கா என்ன அர்த்தம்? இந்த நாட்டு செல்வம் பூரா அவருக்கு சொந்தம்னு மோடி விற்று கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே எப்படி நீங்கள் ரைட் பண்ண முடியும்? அது எப்படி கருப்பணம் ஆகும்? ஓனர் வச்சிருக்காருங்க, என் சொத்து நான் வாங்கிச்சிருக்கேன், அதை எப்படி நீங்கள் ரைட் பண்ண முடியும்? வித்தாச்சு இல்லை, என்ன பாக்கி வச்சிருக்கீங்க? சுடுகாட்டில் இருந்து, மார்ச்சுவரியிலேருந்து, பீச்சில் இருந்து, கடற்கரையிலிருந்து, துறைமுகத்திலிருந்து, பிளேன்ல இருந்து, ரயில்ல இருந்து, எல்ஐசியில இருந்து, கவர்மெண்ட் ஆஃபீஸ் எதெல்லாம் இருக்குது அத்தனையும் எடுத்து வித்தாச்சு. என்ன பாக்கி இருக்குது? நீங்களும் நானும் வாங்குற சம்பளத்தை தவிர மிச்சம் எல்லாம் அதானி தானே.
அப்படி இருக்கும்போது என்ன இந்திய பொருளாதாரம் எங்கே இருக்குது உங்களுக்கு? இந்திய பொருளாதாரம் ஒன்று இருக்குதா? பெட்ரோலா அதானி, கேஸா அதானி, சமையல் பண்ணுறதுலேருந்து அதானி, என்ன ஆஸ்பத்திரியா அதானி, கல்லூரிகளா அதானி, ட்ரெயின்
நிலக்கரி விட்டுட்டீங்க, நிலக்கரியை விட்டுட்டீங்க.
அதான் ட்ரெயின் ஓடுதுன்னா அதுவும் அதானி தான். எதை வச்சிருக்கீங்க, எதை விட்டு வச்சிருக்கீங்க? விவசாயத்தில் மாத்திரம் கை வைக்கல, ஏன்னா அதில் லாபம் பெருசாக இல்லை. அதனால தான் விவசாயிகள் செத்தா சாப்பிடான்னு விட்டாங்க. எல்லாத்தையும் அதானிக்கிட்ட வித்துவிட்டு அவர் வீட்டில் ரெய்டு பண்ணுன்னு சொன்னாக்க ராகுல் காந்திக்கு தேவையான பேச்சா இது? ஓனர் வீட்டில் ரெய்டு எப்படி அவர் அமலாக்கத்துறைக்கே சம்பளம் கொடுக்கறது அதானி, அப்புறம் அவர் வீட்டில் ரெய்டு பண்ணுவாங்க.
கஷ்டம் தானே அந்த ரைடு.
அமலாக்கத்துறை அவங்க கீழே தானே இருக்குது, அப்புறம் அவங்க வீட்டில் அவர் எப்படி ரெய்ட் பண்ணுவாங்க? இதெல்லாம் சான்ஸ் வேணும்னு ராகுல் பயங்கரமாக மாட்டி விட்றாரு. பப்பு பப்பு நானுங்க வைக்கிறாரு ஆப்பு, வேற என்ன பண்ணுறது?
இப்போ மோடிக்கும் அதானிக்கும் சண்டை வரும்ன்ற இடத்துக்கு போகுது.
அவன் கிளீனாக இப்போ அதானிக்கு தெரிஞ்சுன்னு இப்போ தகவல் போச்சுன்னு வச்சுங்க, நியூத்த அந்த அவர் அதானியோடைய மனைவிக்கு விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சுங்க, என்ன இந்த ஆள்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னாக்கா நாளைக்கு என்ன ஆகுற கதி?
ஏய், ஓ, மனைவியை தூக்கிடுவாங்களா சார் போஸ்டிங்ல இருந்து?
அவர் வந்து நீங்கள் அதானியும் அதானி ஒய்ஃபு நின்னாங்கன்னா நீங்கள் பாருங்கள், அதானி ஒய்ஃபு கிட்ட எப்படி குனிஞ்சிருக்காரு மோடி. தர வந்துடுச்சுன்னு அந்த ஒரு படத்தில் நாகேஷ் காலில் விழுந்து கும்பிடுவார், இதுக்கும் கீழே நான் போக முடியும், தர வந்துருச்சு.
வந்துருச்சு
அது மாதிரி அதானியோட ஒய்ஃபை பார்த்தோன்னா அவர் கும்பிடுற, மோடி கும்பிடுறத பார்க்கணும், கொடுத்து வச்சிருக்கணும். நமக்கு அதெல்லாம் ஒரு வாய்ப்பு. சினிமாவில் சொன்னதெல்லாம் ஜோக்குன்னு நினச்சோம், அசல் வாழ்க்கையில் அது மோடி நடிச்சு காட்டியிருக்காரு. எப்படி நிற்பார் அந்த, அது இன்னைக்கும் மறக்க மாட்டேன். இப்படி அப்படியே பணிவினுடைய உச்சம். மேம் சாப் மேம் சாப் மேம் சாப் மோடியே அம்மா, எஜமானி அம்மா எஜமானி அம்மா எஜமானி அம்மா.
சார். அப்படின்னா என்ன சார் அர்த்தம்?
அந்த அளவுக்கு குரல் கேட்குது எனக்கு அந்த போட்டோவில். மேம் சாப், அந்த போட்டோவை பார்த்தோன்னே கேட்குது, மேம் சாப் மேம் சாப் மேம் சாப்.
போட்டோலயே கேக்குதா சார்? அப்போ அதானி வீட்டுல இடி ரைடு கன்ஃபார்ம் கிடையாது.
எங்க முதலாளி வீட்டில் எப்படிங்க அவங்க சம்பளம் கொடுக்குறாரு? அமலாக்கத்துறையே அவர்கிட்ட தான் இருக்குது. அவர் எப்படிங்க போய் ரைடு பண்ணுவார்? அங்கே எப்படிங்க அமலாக்கத்துறை ரைடு பண்ணும்? அமித்ஷா கீழே தாங்க அமலாக்கத்துறை இருக்குது. மோடி அமித்ஷா வந்து அதானி கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அப்புறம் சம்பளம் கொடுக்குற முதலாளி வீட்டில் ரைடு பண்ணு சொல்ல முடியுமா?
இப்போ ராகுல் காந்தி மாட்டி விட்டாரோ?
ஆமாம், பண்ணு பார்க்கலாங்கிறாரு. எப்படி பண்ணுவாங்க?
ஓனர் வீட்டுல ரைடு விடு.
அப்புறம் இந்தியாவுடைய ஓனர்கிட்ட போய் ரைடு பண்ண விடுன்னா, அம்மா அதானி கிட்ட பிரதம மந்திரியாகவும் உள்துறை அமைச்சராகவும் சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்குறவங்க வந்து அமித்ஷாவும் மோடி. அவங்க எப்படி முதலாளிகிட்ட ரைடு பண்ணுவாங்க? ஆட்டி விடுறாரு ராகுல் காந்தி. தான் சொல்கிறேனே, பப்பு பப்புன்னு கூப்பிட்டீங்க, செமத்தியாக வைக்கிறாரு ஆப்பு, அவ்வளோதான்.
பிரதமர் வைத்த வார்த்தை அவருக்கே பின்னாடி வந்துருச்சு, பின்விளைவு ஆயிடுச்சு.
அதான் பேக் ஃபயர் ஆகிடுச்சு.
ஓகே.
சரிங்க சார், பார்ப்போம். ராகுல் காந்தியினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்க சொல்ற மாதிரி போச்சுன்னா வேற விதமா ஆயிடும்.
எதுவாக இருந்தாலும் வாக்கு எந்திரத்தினுடைய நேர்மை இருந்தால் ஒழிய தேர்தல் முடிவுகளை பற்றி நீங்கள் வந்து எதுவும் பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ரொம்ப நன்றி சார், மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.